எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
அன்பிற்கினிய ராஜநிலை டிவி உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போமா? மார்ச் மாதம் 11/3/2025 செவ்வாய்க்கிழமை, உத்தராயணம், ஸ்ரீ குரோதி வருடம் மாசி மாதம் 27ஆம் நாள். இன்றைய நாள் பிரதோஷ நன்னாள். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை. மாலை நல்ல நேரம் 1:30 முதல் 2:30 வரை. காலை கௌரி நல்ல நேரம் 10:30 முதல் 11:30 வரை. மாலை நல்ல நேரம் 7:30 முதல் 8:30 வரை. இன்றைய நாளுக்கான ராகு காலம் 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை 12 மணி முதல் 1:30 வரை. இன்றைய யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. இன்றைய திதி காலை 10:30 வரை துவாதசி, பின்பு திரியோதசி திதி. இன்றைய யோகம் மதியம் 2:26 வரை அதிகண்டம், பின்பு சுகர்ம நாம யோகம். இன்றைய கரணம் காலை 10:33 வரை பாலவும், பின்பு கௌளவ கரணம். இன்றைய நட்சத்திரம் ஆயில்யம். ஆயில்ய நட்சத்திரத்துக்கு உண்டான சந்திராஷ்டம நட்சத்திரம் பூராட நட்சத்திரம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கடகத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சூரியன் சனி, மீனத்தில் புதன் ராகு சுக்கிரன். இன்றைய நாளுக்கான வழிபாட்டு முறைகளை பார்ப்போம். செவ்வாய்க்கிழமை ஏற்கனவே கடன் அடைவதற்கான விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்கோம். புதுமையான செவ்வாயை எப்படி கையாள்வது அப்படிங்கிறத பற்றியும் நம்ம பேசியிருக்கிறோம். அதாவது நம்ம பேசுகிற விஷயங்களை பயன்படுத்தினாவே நீங்கள் ஜெயிக்க முடியும். அந்த 10 நிமிஷம் 10 நிமிஷத்துல உங்களுக்கு இந்த பொதுவான விஷயங்களே நம்ம 3 நிமிடங்கள் சொல்றோம். அந்த 3 நிமிடங்களையும் நீங்க கவனிச்சீங்கன்னாவே ஜெயிக்கலாம். அடுத்து இந்த பிரதோஷ காலம், செவ்வாய்க்கிழமையில வர பிரதோஷம் கடனை தீர்க்கக்கூடிய அமைப்பு. அதாவது செவ்வாய்க்கிழமையில கிரிவலம் வரணும்னு சொல்லியிருக்கிறோம். கிரிவலம்ங்கிறது அண்ணாமலையாரம் போய் சுத்தணும்னு இல்லை, உங்கள் பகுதியில் இருக்கின்ற சிவாலயத்தை சுற்றி வருவதும் கிரிவலத்திற்கு ஒப்பானதே. ஆலயம் சின்னதோ பெருசோ, விக்கிரகம் சின்னதோ பெருசோ, அந்த வழிபாடு அந்த மாலை நேரத்துல நந்தியம்பதி நந்தியேஸ்வரர் வழிபாடு செய்வது மிக சால சிறப்பு. பிரதோஷ நேரத்துல இன்னும் ஒன்றும் செய்யலாம். லட்சுமி நரசிம்மர் வழிபாடும் பண்ணலாம்.
அதுவும் விஷகாலம்தான். அப்போ நல்லவர்களை போய் வழிபடும் போது வெற்றி அடையலாம். இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ராசி பலன் போவோமா? மேன்மை பொருந்திய மேஷ ராசி அன்பர்களே, தற்கால கிரக சூழ்நிலைகள் உங்களுக்கு நெருக்கமாகவும் மகிழ்ச்சி தரக்கூடிய வகையிலும் இருக்கின்றது. பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பு, பரிசு பெறக்கூடிய அமைப்பு இன்று உங்களுக்கு உண்டு. ரிஷப ராசி அன்பர்களே, நிறைய முரண்டு பிடித்து கொண்டு முரண்பாடான விஷயங்களை செய்து கொண்டிருந்த நீங்கள் தற்சமயம் ஊருடன் ஒற்று வாழ் அப்படின்ற மாதிரி எல்லோருடனும் சமமாக கலந்து செல்லக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கின்றது. அதனால் தனம், புகழ், செல்வாக்கு பெருகக்கூடிய ஒரு அமைப்பு இன்று உங்களுக்கு. மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்தவரையில் இன்றைய நாள் ஒரு கிரேட்டஸ்ட் நாள், ஒரு முன்னேற்றமான ஒரு நாள். தனஸ்தானாதிபதி வாக்குஸ்தானாதிபதி இரண்டாம் இடத்திலே ஆட்சியாக இருப்பதுங்கிறது மிதுனத்தை பொறுத்தவரையில் முன்பு செய்யாத விஷயங்களை இன்று செய்யக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இன்று உண்டு. கடகராசி அன்பர்களே, கடகத்தில் சந்திரன் ஆட்சியாக இருந்த போதிலும் தாய் வழியின் செலவுகள், கணவனாக இருந்தால் மனைவி வகையில் செலவுகள் அல்லது உற்றார் உறவினரின் செலவுகள் உண்டு. கவனமும் எச்சரிக்கையும் தேவை இன்று உங்களுக்கு. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்தவரையில் மன சங்கடங்கள், சகோதர வழியில் செலவுகள், வேலை வாய்ப்பு அமைப்புகளில் ஒரு ஓய்வு எடுக்கக்கூடிய ஒரு நிலைமை. எவ்வளவுதான் ஆக்டிவா இருந்தாலும் சற்று உடலை வருத்தி செய்கின்ற வேலையில் இன்று செய்ய வேண்டாம். அதனால கொஞ்சம் ஓய்வுல இருங்க. ஓய்வு எடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிறது. ஓய்வு வேண்டாம் என்றால் பிரதோஷ வழிபாடு மேற்கொள்ளுங்கள். எல்லா நாளும் சிறப்பான நாளாக உங்களுக்கு இருக்கும்.
கடமை தவறாத கன்னிராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்தவரையில் இந்த நாள் ஒரு வாழ்வியலில் செய்யக்கூடிய ஒரு நல்ல வேலை, ஒரு நற்பலன் உண்டாகக்கூடிய ஒரு பணி செய்து நற்பலனை அடையக்கூடிய ஒரு அமைப்பு இன்று உங்களுக்கு உண்டு. துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்தவரையில் கண்ணுக்கு தெரியாத இந்த டிஜிட்டல் கரன்சி அல்லது பங்கு வர்த்தக முதலீடு இது போன்ற அமைப்புகளில் சென்று பொருளாதார இழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. சற்று நிதானம், எச்சரிக்கை தேவை. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சகத்தை பொறுத்தவரையில் இந்த நாள் ரொம்பவும் அருமையான ஒரு நாள். என்னன்னா நீங்க மறந்துடுவீங்க சில விஷயங்கள், அவ்வளவுதான். எதிரின்னு தெரியும், அந்த எதிரியே மறந்துட்டு போய் அவர்கிட்ட கை கொடுத்துட்டு வர மாதிரி சூழ்நிலை இன்று உண்டு. அதனால இன்னைக்கு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கிறது. கவனம் எச்சரிக்கையோடு இருந்தால் ஜெயிக்கலாம். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்தவரையில் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதிலும் லாபங்களில் மேற்கொள்கின்ற அமைப்பும் அல்லது படித்த மாணவர்கள் படிப்பு செல்வங்களில் இருக்கிற மாணவர்களுக்கு அதிகபட்ச செலவுகளும் நடக்கின்ற ஒரு வாய்ப்பு இன்றைய நாள் உண்டு. ஆசிரியர்கள் ஆதரவு, சுற்றார் உறவினர் ஆதரவு அனைத்தும் தனுசு ராசி என்பவர்களுக்கு இன்று கிடைக்கும். மற்றற்ற மகிழ்ச்சியோடு வாழ எண்ணிக்கொண்டிருக்கும் மகர ராசி என்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டில் இன்று பக்தி மார்க்கம் ஞான மார்க்க பயணம் சிறப்பை தரும். இன்றைய நாளுக்கான யோகமான அமைப்பு என்று சொல்வதற்கு ஏதுமில்லை. ஆனால் உங்களுக்கு இன்றைய நாளை மாற்றக்கூடிய ஒரே வாய்ப்பு வழிபாடு முறையை தவிர வேறொன்றும் இல்லை. கும்பராசி அன்பர்களே, கும்பத்தில் சூரியன் சனி சேர்க்கை எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கிறது. இருந்த போதிலும் தங்களுக்கு ஒரு மனச்சலனம் ஏற்படக்கூடிய அமைப்பு. தாய் தந்தையை நினைத்து அல்லது சகோதரனை நினைத்து அல்லது ஒரு பிஸ்னஸ் பண்றவங்க தன்னோட தொழிலை நினைச்சு கவலைப்படக்கூடிய அமைப்பு, ஒரு மனச்சலனம். வெப்பச்சலனத்துல மழை பெய்யுதுன்றாங்களா, அந்த மாதிரி மனச்சலனம். மனச்சலனம் வந்துட்டாவே டென்ஷன் தான் உங்களுக்கு. அதனால டென்ஷன் இல்லாம இருங்க. இன்றைய நாளுக்கான பிரதோஷ வழிபாடு மேற்கொள்ளுங்கள். அப்படி மேற்கொள்ளும் போதே கும்பராசி அன்பர்கள் மிகுந்த வெற்றியும் மகிழ்ச்சியும் அவர்கள் கிடைக்கும்.
மீனராசி என்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் சில உயர்வுகளை சொல்லித்தரக்கூடிய அமைப்பு அல்லது உயர்வுகளை கண்மூடி கண்ணுக்கு முன்னே கொண்டு வரக்கூடிய அமைப்பு இன்று இருக்கிறது. இப்போ இந்த நாளை நீங்க கண்டிப்பா பயன்படுத்திக்கிங்க, வெற்றி பெறலாம். லாபங்கள் இப்போது கிடைக்கவில்லை என்றாலும் கண்டிப்பாக உங்களை வந்து சேரும். அதனால் இன்று கிடைக்கவில்லை என்று ஏமாறுந்தோ அல்லது அதை நினைத்து கொண்டோ மனசங்கடங்களுக்கு ஆளாகிறீர்கள். சற்று கவனம், எச்சரிக்கை இன்று தேவை உங்களுக்கு. அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.